ஓம் ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகதரளே போற்றி, திருக்கை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம், சிவ சிதம்பரம். நன்றி.
திருச்சிற்றம்பலம். பூழியர் கோன் வெப்பு ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. பிடியதல் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. நங்கடம்பனை பெற்றவள் பங்கின தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடல் நடியேனையும் தாங்குதல் என் கடல் பணி செய்து கிடப்பதே. தன் கடல் அடியேனையும் தாங்குதல் என் கடல் பணி செய்து கிடப்பதே. ஏ திருச்சிற்றம்பலம். குருவருளும் திருவருளும் துணை நிற்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இப்போ இறைவனுக்கு நம்ம பிடிச்சதெல்லாம் வந்து வாங்கி கொடுப்போம். கோயிலுக்கு வரும்போது பூ வாங்கிட்டு வருவோம், அவருக்கு அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு வருவோம். அதே போல் இறைவனே விரும்பி கேட்டது தமிழால் என்னை அர்ச்சித்து பாடுகன்னு அவர் கேட்டார். அதுபோல் அந்த திருமுறை நம்ம வந்து பாடுவதின் காரணமாக நம்ம வாழ்வில் ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்கள் நம்மளை விட்டு நீங்கி போகும். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்டபோது பாடியருளிய திருப்பதிகம் தோடுடைய செவியன் என்னும் திருப்பதிகம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவரு கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலறுமேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணரு ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருஞான சம்பந்த பெருமான் வந்து ஞானப்பால் உண்டபோது பாடியருளிய திருப்பதிகம். அவருடைய தந்தையார் யார் தந்த பாலை உண்டாயின்னு சொல்லி கேட்குறாரு. அப்ப வந்து தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி அப்படின்னு அந்த சுவாமியோடைய அங்க அடையாளங்களை பதிகமா பாடுறாரு. முதல் முதல்ல அவர் பாடியருளிய திருப்பதிகம் இந்த தோடுடைய செவியன் பாடல் வந்து அவர் ஞானம் பெற்ற போது பாடியருளிய காரணத்தினால நம்ம பெரியவர்கள் வந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா ஞானத்துக்குரிய பதிகம். படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த பதிகத்தை நாள்தோறும் ஓதுனா அவங்களுக்கு வந்து நல்ல கல்வியில் சிறக்கலாம் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய கருத்து. நம்மளுடைய திருமுறைகள்ல பலவிதமான நோய்கள் இதெல்லாம் குணப்படுத்துறதுக்காக பாடப்படுறது திருஞான சம்பந்த பெருமானால பாடப்படுறது. அது ஒவ்வொரு இதுல நம்ம பார்க்கலாம். அப்ப முதல் முதல்ல இவர் ஞானம் பெற்ற போது தோடுடைய செவியன் பாடும்போது திருக்கடை காப்பு, அதாவது பதிகத்துடைய கடைசி பாடலை திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. இந்த பதிகத்தை பாடினா நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அதுல வந்து திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்துடும் இந்த தமிழ் பாடல் பாடும்போது அப்படிங்கிறத கூறுறாரு. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி, தோடணிந்திருந்தாரு. அவங்க அப்பாட்ட வந்து அந்த விளக்கம் சொல்றாரு. இறைவன் வந்து தோடணிந்திருந்தாரு, விடையில் வந்தார். விடை அப்படின்னா நந்தியம்பெருமான் மேல வந்தாரு. காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், திருநீர் அணிந்திருந்தாரு. கல்வன் அப்படின்னா திருடன், என் மனதை திருடிய திருடன் அப்படிங்கிறத சொல்றாரு. ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பிரம்மதேவர் வந்து இங்க வழிபாடு செய்து இறைவனுடைய அருள் பெற்றார். பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பீடுனா பெருமைன்னு அர்த்தம், சரிங்களா? மார்கழி மாதத்தை பீடுடைய மாதம்னு சொல்லுவாங்க. பெருமை மிக்க மாதம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு பீடு அப்படின்னா. மாதிரி பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே, இந்த புகழ்பெற்ற பிரமாபுர தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் இவர்தான் அப்படிங்கிறத பாடுறாரு.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணரு ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே அப்படின்னு சொல்லி இந்த கடைசி பாட்டில் அவர் வந்து சொல்கிறார். இந்த தமிழ் பாடல்களை வந்து பாடும்போது நம்மளுடைய வினைகள் எல்லாம் நீங்குங்கிறது திருஞான சம்பந்த பெருமானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட அந்த திருப்பதிகத்தை நாள்தோறும் ஓதி இறையருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.